அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 7ஆம் வகுப்பு அறிவியல் மூன்றாம் பருவத்தில் அலகு 5ல் அன்றாட வாழ்வில் விலங்குகள் இந்த பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து வினாக்களுக்குமான விடைகளை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், மதிப்பீடு பகுதியில் 1 சரியான விடையை தேர்ந்தெடு. 1 டேஸ் தினசரி கால்நடைகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் முக்கியமான பொருளாகும். விடை பால். 2 முட்டையில் டேஸ் அதிகம் உள்ளது. விடை புரதம். வெள்ளாடு மற்றும் செம்மறியாடுகளின் டேஸ் பாகம் ஆடைகள் தயாரிக்க உதவுகிறது. உரோமம். பட்டுப்பூச்சிகளை வளர்ப்பதும் பட்டு இழைகளை உருவாக்குவதும் டேஸ் என அழைக்கப்படுகிறது. செரிகல்ச்சர். பிரித்தெடுப்பவரின் நோய் என்று அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஆந்த்ராக்ஸ். கோடிட்ட இடங்களை நிரப்புக. புரதம் மற்றும் கால்சியம் பாலில் அதிகம் உள்ளது. 2 தேன் கூட்டிலிருந்து தேன் எடுக்கப்படுகிறது. 3 ஆந்த்ராக்ஸ் நோயை உண்டாக்குவது பேசிலஸ் ஆந்த்ராசிஸ். 4 இயற்கை இழைகளிலேயே வலிமையான இழை பட்டு. 5 அமைதிப்பட்டு 1992ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. அடுத்து சரியா தவறா, தவறெனில் சரியானதை எழுதுவோம். இயற்கையின் மிகப்பெரிய கொடை விலங்குகள். விடை சரி. குதிரையின் ரோமம் ஓவியம் தீட்டும் தூரிகைகளில் பயன்படுத்தப்படுகிறது. இதற்கான விடையும் சரி. 3 பட்டுப்பூச்சி கம்பளி இழைகளை தருகிறது. விடை தவறு. சரியான கூற்று. மூன்றாவதற்கு விடை தவறு. 4 பாருங்க, அகிம்சை பட்டின் மறுபெயர் மல்பெரி பட்டு. இதற்கான விடையும் தவறு. சரியா? இதற்கான சரியான விடை அகிம்சை பட்டின் மறுபெயர் அமைதி பட்டு. இதுக்கு பட்டுப்பூச்சி பட்டு இழைகளை தருகிறதா சரியான கூற்று. 4க்கு பார்த்தோம் அப்படின்னா அகிம்சை பட்டின் மறுபெயர் அமைதி பட்டு. அடுத்து ஆந்த்ராக்ஸை குணப்படுத்தும் சிறந்த மருந்து பென்சிலின். விடை சரி. அடுத்து பாருங்க, பொறுத்துக. கூட்டுப்புழு. விடை பட்டுப்பூச்சி. அமைதி பட்டுக்கு ஆந்திர பிரதேசம். பிராய்லர் கோழி பண்ணை. இனிப்பான திரவம் தேன். ஆடு இறைச்சி. இதுதான் இதற்கான விடை. அடுத்து மிக குறுகிய விடை தருகல. பாலில் இருந்து கிடைக்கும் பொருள்களின் எவையேனும் இரண்டினை எழுதுகன்றிருக்கு. நீங்களாவே எழுதலாம். பாலில் இருந்து கிடைக்கக்கூடிய ஏதாவது 2 பொருள்கள் எழுதலாம். நான் தயிர், நெய் எழுதியிருக்கேன். நீங்கள் பன்னீர், தேநீர், காஃபி, வெண்ணெய் இந்த மாதிரி நிறைய எழுதலாம். அடுத்து விலங்குகளிடமிருந்து கிடைக்கும் இரு வகையான இலைகள் யாவை? இதற்கான விடை எப்படி எழுதலாம் அப்படின்னா, விலங்குகளிலிருந்து கிடைக்கும் இரு வகையான இலைகள்னு போட்டுட்டு கம்பளி இலைகள், பட்டு இலைகள்னு எழுதிக்கலாம். காரணம் கம்பளி, பட்டு இலைகள். அடுத்து கத்தரித்தல் என்றால் என்ன? இதற்கான விடை பக்க எண் 107 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. கத்தரித்தல் அப்படின்னு போட்டுட்டு ஆடுகளின் உடலில் இருந்து ரோமங்கள் கத்தரிக்கப்படுகின்றன. உடலின் சதை பகுதிகளிலிருந்து பிரித்து எடுக்கப்படுகின்றன. இது கத்தரித்தல் எனப்படும். இது மூன்றாவது கேள்விக்கான விடை.
அடுத்து நான்காவது கேள்வி, ஆந்த்ராக்ஸ் நோயின் அறிகுறிகளை எழுதுக. இதற்கான விடை பக்க எண் 110 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. காய்ச்சல், இருமல், மூச்சு விடுதலில் சிரமம் இவை நிமோனியாவை ஒத்த அறிகுறிகளாகும். சில சமயம் இவர்களுக்கு வாந்தி எடுக்கும் சூழ்நிலையும் மற்றும் வயிற்றுப்போக்கும் ஏற்படுகின்றன. இது நான்காவது கேள்விக்கான விடை. அடுத்து ஐந்தாவது கேள்வி, செரிகல்ச்சர் வரையறுக்க. இதற்கான விடை பக்க எண் 108 இருக்கு, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க. இதற்கான விடை பட்டுப்பூச்சிகளை வளர்த்து அதிலிருந்து பட்டு தயாரிக்கப்படுவது பட்டுப்பூச்சி வளர்ப்பு அல்லது செரிகல்ச்சர் எனப்படும். இது ஐந்தாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஆறாவது கேள்வி, நாம் விலங்குகளை எப்படி நடத்த வேண்டும்? இதற்கான விடை பார்க்கலாம். இங்கே பாருங்க, இதற்கான விடை பக்க எண் 112 இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் 112 இங்கே இருக்கு பாருங்க. நாம் விலங்குகளின் மீது அக்கறை அன்பு கொண்டு அவற்றை பாதுகாக்க வேண்டும். நம் குடும்பத்தில் உள்ள ஒரு உறுப்பினர் போல் விலங்குகளையும் நாம் பேணி காக்க வேண்டும். இது ஆறாவது கேள்விக்கான விடை. அடுத்து ஏழாவது கேள்வி, அகிம்சை பட்டை கண்டறிந்தவர் யாருன்னு கேட்டால் இதற்கான விடை எப்படி எழுதலாம்னா, அகிம்சை பட்டை கண்டறிந்தவர் குசுமா ராஜையா ஆவார்னு எழுதிக்கிங்க. ஓகேவா? இது ஏழாவது கேள்விக்கான விடை. அடுத்து குறுகிய விடை தருகளை கம்பளியின் சிறப்பம்சங்கள் மூன்றினை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை வந்து பக்க எண் 107 இருக்கு, பார்க்கலாம். இங்கே பாருங்க, கம்பளியின் சிறப்பம்சங்கள்னு போட்டுட்டு இதில் 4 பாயிண்ட்ஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது 3 எழுதிக்கிங்க. இது முதல் கேள்விக்கான விடை. ஓகேவா? இங்கே 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது 3 எழுதிக்கிங்க. ஓகே. அடுத்து பாருங்க, பட்டின் ஏதேனும் 3 பயன்பாட்டை எழுதுகன்றிருக்கு. இதற்கான விடையும் பார்க்கலாம். இதற்கான விடை பக்க எண் 108 இருக்குது. 108 பாருங்க, இங்கே இருக்கு பாருங்க. ஏதாவது 3 பயன்கள் தான் கேட்டிருக்காங்க. அதனால நம்ம வந்து 3 தான். இங்கே வந்து பட்டின் பயன்களில் இங்கே பாருங்கள், 1 by 1 நிறைய கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது 3 எழுதுனா போதும். நான் கொடுத்துருக்கிறது இங்கே பாருங்கள், பட்டு இயற்கை அழகுடையது, இதிலேருந்து இங்கே உள்ளது வரல எழுதிக்கோங்க முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் இங்கே இருக்குது, வீட்டு உபயோகப் பொருட்களான இதிலிருந்து பயன்படுகின்றன வரல ரெண்டாவது பாயிண்ட். மூன்றாவது பாயிண்ட்டு பட்டு இலையானதுலேருந்து பயன்படுத்தப்படுகிறது மூன்றாவது பாயிண்ட். இந்த 3 பாயிண்ட்டை நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் இதில் இருக்கிறது ஏதாவது 3 எழுதிக்கலாம். இது இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து கோழி பண்ணையில் காணப்படும் பொதுவான நோய்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 105 இருக்கு, பார்க்கலாம். பக்க எண் 105 பாருங்க, இங்கே இருக்குல்ல அந்த அட்டவணையில் கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே எழுதிக்கலாம். ஓகேவா? இது மூன்றாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்க, விரிவான விடை தருக. அகிம்சை பட்டு பற்றி விவரிக்கன்றிருக்கு. இதற்கான விடை பக்க எண் 110 இருக்கு, பார்க்கலாம்.
இங்கே இருக்கு பாருங்கள், அகிம்சை பற்றுன்னு தலைப்பு போட்டுக்குங்க. அது கீழே ஆண்டாண்டு காலமாக கொதிக்கும் நீர் இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்னாக இந்த பாயிண்ட்ஸ் ஃபுல்லாகவே நீ பாயிண்ட் பாயிண்ட்டாக கூட எழுதிக்கலாம், இல்லை பேராகிராஃபாக கூட இந்த மாதிரி எழுதிக்கலாம். இது ஃபுல்லாகவே எழுதணும். சரியா? இங்கே இதில் ஆர்வம் காட்டினர் இது வரல எழுதிக்கலாம். ஓகேவா? முதல் கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்கள், இரண்டாவது, பட்டாளைகளில் ஏற்படும் அபாயங்கள் யாவை? இதற்கான விடை வந்து பக்க எண் 109, 110 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்குது பாருங்கள், பக்க எண் 109 பட்டாளைகளில் ஏற்படும் பாதிப்புகள்னு இருக்கும். அது கீழே இருக்க தலைப்புகள் எழுதலாம். பொதுவாக பட்டாளைகள் இதில் ஆரம்பித்து இந்த ஒரு 5 வரிகள் எழுதிக்கிங்க. இதை எழுதிட்டு இதோட தொடர்ச்சியாக இங்கே இருக்குது பாருங்கள், இங்கே ஒரு 5 வரிகள் இருக்குது, இதையும் சேர்த்து எழுதிக்கிங்க. இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து பாருங்கள், பின்வரும் வினாக்களுக்கு பதில் தருகன்னு இருக்கு. கம்பளி ஆலை படம்னு இருக்கும். அதில் பாருங்கள், கம்பளி ஆலையில் கம்பளி தயாரிக்கப்படும் நிலைகளை எழுதுகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை பக்க எண் 107 இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்க, கம்பளியை உருவாக்க 5 படிகள் உள்ளன எழுதிக்கிங்க. அவை பின்வருமாறுன்னு எழுதிட்டு கத்தரித்தல், தரம் பிரித்தல், கழுவுதல், சிக்கெடுத்தல், நூற்றல் இந்த 5 பாயிண்ட் எழுதிட்டு அடுத்து கத்தரித்தல் தலைப்பு போட்டுட்டு இந்த பேராகிராஃப் இந்த ஒரு 5 வரிகள் எழுதிக்கிங்க. ஓகேவா? ஆடுகளின் உடலிலிருந்து எனப்படும் வரையில் எழுதிக்கலாம். அடுத்து தரம் பிரித்தல்னு போட்டுட்டு ஒரே ஆட்டின் இதிலிருந்து இங்கே தரம் பிரித்தல் எனப்படும் இது வரலும் இந்த 6 வரிகள் எழுதிக்கிங்க. அடுத்து கழுவுதல்னு தலைப்பு போட்டுட்டு இந்த 5 வரிகள் எழுதிக்கலாம். தோலில் இருந்துலேருந்து கழுவ வேண்டும் வரலும் 5 வரிகள் சேர்த்து எழுதிக்கிங்க. அடுத்து சிக்கெடுத்தல், இதில் காய வைத்த கம்பளி இலைகளிலிருந்து இங்கே மாற்றுவது தாளாக மாற்றுவது வலை எனப்படும், இது வரலும் எழுதிக்கலாம். ஓகேவா? அடுத்து நூற்றல், நூற்றலில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் லாஸ்ட் இது இந்த வலையை குறுகிய தனித்த இதிலிருந்து ஆரம்பித்து ஆடைகள் நெய்ய உதவும் இது வரல எழுதிக்கலாம். முதல் கேள்விக்கான விடை. இரண்டாவது கேள்வி, கம்பளியின் பயன்களை எழுதுகன்னு இருக்கு. இதுவும் அதே பக்கத்தில் தான் இருக்குது. இதற்கான விடை பக்கம் எண் 107 தான் இருக்குது, பார்க்கலாம். இங்கே இருக்கு பாருங்கள், கம்பளியின் பயன்கள்னு இருக்கும். கம்பளி என்பது பல்வேறு வகையான இதில் இருந்து ஆரம்பித்து அப்படியே ஒன் பை ஒன்று அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக அப்படியே பார்த்துக்குங்க. வீடியோ பாஸ் பண்ணி நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க. அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒரு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக கூட நீங்கள் எழுதலாம். தயாரிக்க உதவுகின்றன இது வரல எழுதிக்கலாம். இரண்டாவது கேள்விக்கான விடை. அடுத்து உயர் சிந்தனை வினால 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி பாருங்கள், பாராசூட் தயாரிக்க பட்டு இலைகள் உதவுகின்றன ஏன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம். இந்த விடையை அப்படியே எழுதிக்கலாம். பட்டு ஒரு வலிமையான இயற்கை எல்லையாகும். இவை மெல்லிய, எடை குறைந்த மற்றும் எளிதில் தீப்பிடிக்காத தன்மை கொண்டதினால் இவை அதிகம் பாராசூட் தயாரிப்பில் உதவுகின்றன. இந்த 2 பாயிண்ட்ஸை எழுதிக்கலாம். அடுத்து தேன் எல்லோருக்கும் சிறந்த உணவாக பரிந்துரைக்கப்படுகிறது ஏன், காரணம் தருகன்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடையை பார்க்கலாம்.
இதற்கான விடை இங்கே இருக்குது பாருங்கள். தேன் மிகுந்த மருத்துவ குணம் கொண்ட மற்றும் சத்துக்கள் நிறைந்த உணவாகும். நோய் கிருமிகளுக்கு எதிராக செயல்படும் தன்மை கொண்டது. இது ஒரு இரத்த சுத்திகரிப்பானாக செயல்படுகிறது. இந்த 3 பாயிண்ட்டே எழுதிக்கலாம். ஓகே, அடுத்து கூற்றும் காரணமும். கூற்று: விலங்குகளின் ரோமங்களிலிருந்து இழைகள் எடுக்கப்படுகின்றன. காரணம்: ஆடு, யாக், அல்பாகா, ரோம ஆடு மற்றும் முயல் கம்பளி ஆகிய முயல் கம்பளி இழைகளை தருகிறது அப்படின்னு இருக்குது. இதுக்கு வந்து கூற்றும் காரணம் சரி தான் அதற்கான விடை. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா கூற்று வந்து பென்சிலின் மற்றும் சிப்ரோஃப்ளாக்சின் இருக்குது. காரணம் வந்து இந்த மருந்துகள் பசு அம்மையை குணமாக்குன்றிருக்கு. இதற்கான விடை கூற்று சரி, காரணம் தவறு. ஓகேவா, இந்த மாதிரி விடை எழுதிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.